valaka bajji செய்யக்கூடிய மாவு கொட்டியாச்சு.
பஜ்ஜி ஒரு
valaka bajji மாவு தான். உப்பு,
உப்பு கொஞ்சம்
valaka bajji மாவு, சக்தி மசாலா பஜ்ஜி மாவு போட்டிருக்கோம். விளம்பரம் கிடையாது. நீங்கள் எந்த வாங்கி நல்ல பொருளாக இருந்தால் வாங்கி யூஸ் பண்ணிங்க. அப்புறம் நல்லா இருக்கா வாழைக்காய் சக்தி மாவு?
நல்லா
உப்பு ஒரு சிட்டிகை, அரிசி மாவு ரெண்டு கரண்டி.
அரிசி மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன்,
இது எவ்வளோ, எத்தனை கிராம் இது valaka bajji? மா
வாழைக்காய் கால் கிலோ.
கால் கிலோ மாவு,
ம் ம்
அரிசி மாவு, உப்பு. அது ஆப்பு சோடாவா?
இப்போ ஆப்ப சோடா.
முதல்ல ஆப்ப சோடா பொங்கி வரும். அதுக்காக தேவையான அளவு உப்பு போடணும். தண்ணி தேவையான அளவு ஊற்றணும். ஊற்றி பிசையணும். மாவு திருகு எல்லாம் பார்க்கணும்ல, திரி திரியாக பார்த்துக்கணுமா?
கட்டி பிடிக்காமல்
கட்டி பிடிக்காமல் நல்லா தண்ணியாக ஆக்கணும். எந்த அளவுக்கு ஊற்றணும் தண்ணி? தண்ணிமா
தண்ணி நம்ம தேவை, மாவு பொறுத்து.
அந்த மாவை பொறுத்து தான் valaka bajji போடுற அளவுக்கு. ரொம்ப லூஸாகவும் ஆகிடக்கூடாது, நம்ம
ரொம்பவும் லூஸாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக டைட்டாகவும் இருக்கும்.
டைட்டாகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா பஜ்ஜி வராது. பார்த்துங்க, பிசையும் போது பார்த்துங்க, தண்ணி எவ்வளோ இது பார்த்துங்க.
லூஸாக.
அளவாக ஊற்றிக்கணும். இது கிராம்லாம் சொல்ல முடியாது. நூறு கிராம் ஊற்றுவோம், இரநூறு கிராம் ஊற்றுவோம். அது வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். பதம் பார்த்து அதை அப்படியே எடுத்துக்கணும்.
உப்பு பாருமா, சீனி அவ்வளோதான் பதம்.
ரெண்டு வாழைக்காய், ரெண்டு வாழைக்காய் தானம்மா? ரெண்டு வாழைக்காய் கட் பண்ணிட்டாங்க. இந்த மாவில் ரெண்டு valaka bajji போடலாம். வாழைக்காய் சீவுறது. பஜ்ஜி வந்து valaka பஜ்ஜியோட மாவு போட்டாச்சு. இப்போ நம்ம அதை போட்டு எடுக்கணும்.
மாவு வந்து மீடியமாக வச்சுக்கணும், ரொம்ப தண்ணியாக வரக்கூடாது. வாழைக்காய் பஜ்ஜி வெந்துடுச்சு. ஆ விட மாட்டுது, விட்டு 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 தூருது. சாரல் மழை மாதிரி இல்லை. ம்
காரமாக தான் இருக்கும். இத்தனைக்கும் எதுவுமே போடல, பஜ்ஜி மாவே அப்படி தான் இருக்கும்.
ஏன் பஜ்ஜி நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் வேக வைக்கணும். மாவு பஜ்ஜி பொரிச்சாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் வருமா? எவ்வளோ இல்லைன்னா ஒரு நிமிஷத்தில் எடுத்துடலாம்.
ரெண்டு நிமிஷத்துல இந்த தரேன், இரு தட்டி எடுத்துன்னு வா. பஜ்ஜி ரெடி, அவ்வளோதான்.
அவ்வளோதான், ஒரு நிமிஷம்தான் அதிகபட்சம். நல்லா சூடான எண்ணெய் வந்து ஒரு நிமிஷம். அவ்வளோதான், பஜ்ஜி ரெடி.